குழந்தைங்களுக்கும் பசி இல்லை, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் பசி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வருவாங்க. அவங்கள்ட்ட நம்ம டீட்டெயிலாக நல்லா விசாரித்து பார்த்தோம்னா அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடுகள் இருக்கும். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பசி வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஏதாவது வயிற்றுக்குள்ளே போட்டு அடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் கம்மியெல்லாம் போட்டு அடைக்க மாட்டாங்க. 2 தோசை 3 தோசை நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாயை வந்து மென்று கூட சாப்பிட விட மாட்டாங்க. உள்ளே குத்தி உள்ளே தள்ளிடுவாங்க. காலையிலையும் அப்படி தான், மதியமும் அப்படி தான், சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸுங்கிறதுக்கு நேராக ஏதாவது ஒரு பேக்கரி ஸ்நாக்ஸ் கடையில் கூட்டிகிட்டு போய் அங்கே 2-3 தான் வச்சு அடைச்சிடுறது. அது அந்த குழந்தைங்களுக்கு விருப்பமான என்ன கெடுதியான சில விஷயங்கள் தான். அது அங்கே உள்ள பேக்கரி ஐட்டங்களோ இல்லை ஒரு ஏதோ ஒன்று சிக்கனு, ஏதோ ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸு, கேக் ஐட்டங்கள் ஏதாவது போட்டு 2-3 போட்டு அடைச்சிட்டு நைட்டு ஒரு 8 மணி தான் அடிச்சுட்டு மறுபடியும் உள்ளுக்குள்ளே போட்டு அடைச்சிருவாங்க. அந்த குழந்தை அழுது புரண்டு ஐயோ எனக்கு வேணவே வேணாகும், வேணவே வேணாம் தான் மொபைலை வச்சுக்க, மொபைலை வச்சு அதை பார்த்து பார்த்துக்கிட்டாச்சும் சாப்பிடு அப்படின்னா அந்த குழந்தை மொபைலை பார்த்துட்டு அது 2 வயிற்றுல தள்ளி கழுத்து வரையும் வந்துடும். அப்படியே படு, டைம் ஆயிடுச்சு படு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, அன்றைக்கி டேட்டு முடிஞ்சிருச்சு. அந்த குழந்தைங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சாப்பிட்ருக்காங்க, சரி கொஞ்சம் நடக்கணும் அப்படி பண்ணுங்கிற அந்த மாதிரிலாம் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. மொபைலை பார்த்தியா படுத்துரு, அப்படியே படுத்துரு, எந்திரிக்காத, கழுத்துலேருந்து அப்படி மிரண்டுக்கிட்டு வாய் வழியே கூட வர சில குழந்தைங்களுக்கு வரும், அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோனையும் அந்த ஒரு பிஸ்கெட்டை அள்ளி கொடுத்து ஒரு 4 பிஸ்கெட் 5 பிஸ்கெட்டு வயிற்றுக்குள்ளே தள்ளி, பாலை போட்டு தள்ளி, அது என்னென்னத்தையும் தள்ளி, இது வந்து குழந்தைங்க மேலே அக்கறை தான், நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் இது ஒரு உண்மையான அக்கறை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். குழந்தைங்களுக்கு பசி அறிஞ்சு அறிஞ்சு கொடுக்கணும், பசி தெரியாமல் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். நம்ம ஸ்கூல் டேஸில் ஓகே, நீங்கள் ஏதோ நிறைய சில அவசர விஷயங்கள் பண்ணுறீங்க. சாட்டர்டே சண்டே ஆச்சும் அந்த குழந்தைங்களுக்கு பசி இருக்காங்கிறத உணர்ந்து பாருங்க. இன்றைக்கி பழைய காலத்தில் கிராமங்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட பசியை கண்டுக்கவே மாட்டாங்க, சாப்பாடை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த குழந்தைங்களுக்கு பசியாக வரும், பசி வந்துடும். ஒரு 10-11 மணி நேரம் பசி வந்து அந்த குழந்தைங்களா போய் ஏம்மா ஏதாவது தோசை இருந்தால் கூட, இல்லை இட்லி இருந்தால் கூட, இல்லை சோறு இருந்தால் கூட, இல்லை கூழ் இருந்தால் கூட வாங்கி கொடு. அந்த குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கும், எந்த சளி பிரச்சனை இருக்காது, எந்த தொந்தரவுமே இருக்காது. மோஷன் ஆட்டோமேட்டிக்காக அது வந்தால் ஆட்டோமேட்டிக்காக போய் உட்காரும். அந்த மாதிரி இருக்கணும். பசியை உணராமல் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம உள்ளே போட்டு அமைக்கிக்கிட்டே இருந்தோம்னா அது வியாதி தான், அதில் மாற்றமே கிடையாது. இது நான் சொல்கிறேன்னு இல்லை, அந்த காலத்தில் திருக்குறள்லேயே அந்த வார்த்தைகள், திருவள்ளுவர் நிறைய அதை பற்றியான வார்த்தைகள் எழுதியிருக்கார். அவர் மிகப்பெரிய ஒரு அருமருந்து அந்த திருக்குறளில் சொல்லியிருக்கார். அதுதான் அது பசி அறிஞ்சு சாப்பிடணுங்கிற ஒரு அருமருந்து மிக பெருசாக சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம அந்த திருக்குறளை நம்ம எப்படி படிப்போம்? படித்து ஒரு ஸ்டேஜில் பேசிட்டு அவார்டை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருப்போம். அதோட மீனிங்கை நம்ம நேர வரையும் புரிஞ்சுக்கிட்டோமான்னு தெரியல. அது புரிஞ்சுட்டு அன்றைக்கி நிறைய வியாதிகளை நம்ம தடுத்துருக்கலாம். அதான் உண்மை. பெரியவங்களுக்கு அதான் நான் சொல்ல வரேன். பெரியவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு 60-70 வயசில் ஒருத்தர் இருக்கார், ஒரு ஐயா ஒருத்தர். கரெக்டாக பசி இருந்தால் மட்டும் தான் சாப்பிடுவார். அந்த சாப்பாடு ஒரு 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 டைம் சாப்பிடுவார், இல்லாட்டி 2 டைம் தான் சாப்பிடுவார். பசி இருந்தால் சாப்பிடுவார், சாப்பிட மாட்டார். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு சாப்பிடாம இருந்தால் அல்சர் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், பசியை அடக்கக்கூடாது. நீ பசி வந்ததுக்கப்புறம் அப்படியே வயிறு எரியும், வயிறு வலிக்கும். அந்த டயத்தில் போய் அடக்கிக்கிட்டு டைம் எடுத்து இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்ற, 3 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டோன்னா தான் அல்சர் வரும். இல்லை ரொம்ப டிப்ரெஷனில் இருக்க, இல்லை கண்ணாபண்ணான்னு ஏதாவது ஒரு காரம் புளிப்பு அப்படின்னு கண்ணாபண்ணான்னு எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அல்சர் வரும்.
பசி அறிஞ்சு அந்த இடத்துல வந்து சாப்பிடணும். பசி வந்து வந்ததுக்கு அப்புறமும் நம்ம டைம் ஒதுக்கிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்சர் வரும். அதை ஒரு ரீசனாக சில பேர் சொல்லுவாங்க. முதல்ல பசியை உணருங்க. அது குழந்தைங்களாகவே இருந்தாலும் பசியை உணர வைங்க. மொபைலை பார்த்து பசினா என்னன்னு தெரியாமல், சாப்பாடுனா என்னென்னு தெரியாமல், டேஸ்ட்டுனா என்னென்னு தெரியாத அளவுக்கு நிறையா பேரண்ட்ஸ் பண்ணுறாங்க. மொபைல் கொடுக்காத பேரண்ட்ஸ் இல்லை. மொபைலை கொடுத்து பார்த்துக்கிட்டே பாரு, பார்த்துக்கிட்டே போய் சாப்பிடு, ரெண்டு ஊட்டு ஊட்டு வாயில் உள்ள அமுக்கு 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 உள்ளே போ, தண்ணி எடுத்து குடி, குச்சி எடுத்துகிட்டு குத்துறாலும் குத்தி விட்டுருவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது. மூக்கு வழியெல்லாம் வரும் சில குழந்தைங்களுக்கு. அந்த குழந்தை அடுத்த நாள் எந்திரிச்சு மோஷன் போச்சா போல இடத்துல பாத்ரூமில் போய் உட்காரு, வருதான்னு பாரு, இல்லாட்டி வந்துரு வந்துரு வந்துருன்றுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட மோஷன் போகிறது தப்பு கிடையாது. அந்த அளவுக்கு அந்த மோஷன் போகுதா, நல்லபடியாக போகுதா, இல்லை சிரிச்சு போகுதான்னு கூட நம்ம மோஷன் போகிற இடத்துல போய் பார்க்க விட மாட்டோம். அந்த அளவுக்கு ஏதாவது உள்ளே போட்டு அமுக்கு அமுக்குன்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு அது வியாதி தான். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. தயவு செஞ்சு குழந்தைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் பசியை உணர்ந்து எடுங்க. நிறைய ஓடி ஆடி விளையாட விடுங்க. பெரியவங்களும் நடங்க. நடக்கிறது, ஓடுறது, சைக்கிள் ஓட்டுறது எல்லாமே நன்மைக்குத்தான். சாப்பிட்ட உடனே ஒரு 10 நிமிஷம் நடங்க. செரிச்சதுக்கு அப்புறம் படுங்க. மதியம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நடங்க. நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் 10 நிமிஷம் நடங்க. ஒரு மணி நேரம் முழிச்சிருங்க. அப்போ செரிச்சதுக்கப்புறம் நம்ம போய் படுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய செரிமானம் ஆயிரும். அதுக்கப்புறம் லிவர் வந்து அடுத்த வேலைகளை பார்க்கும். நம்மளை விடிய விடிய உட்காந்து செரிக்கிற வேலையிலேயே நம்ம லிவர் பார்த்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு உடம்புக்கு கேடி தான். அதுக்கு தான் நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, காலையில் வந்து ராஜா மாதிரி சாப்பிட்ணும், ராணி மாதிரி சொல்லுவாங்கல்ல, காலையில் நிறையா சாப்பிட்ணும், மதியம் கம்மியாக சாப்பிட்ணும், நைட்டு அதுக்கு கீழே ரொம்ப கம்மியாக சாப்பிட்ணும் நம்ம சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி சாப்பிட்றதே இல்லையே. காலையில் இத்தினூண்டு லைட்டாக அப்படி ஒரு இட்லியே சாப்பிட்றது, மதியம் கொஞ்சோண்ட கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றது, நைட்டு கட்டு கட்டுன்னு கட்டிடுறது. அது லிவர் என்னத்துக்கு பண்ணும்? லிவரும் நம்மளை மாதிரி ஒரு என்னது ஒரு உணர்வு திறன் அதிகம் உள்ளது. அது என்ன சாப்பிட்றோம் என்ன செய்கிறோங்கிறத பிரித்து பிரித்து, நீ கொலஸ்ட்ரால் ஐட்டங்கள் எடுத்திருக்கியா, இல்லை கார்போஹைட்ரேட் எடுத்திருக்கியா, ப்ரோட்டீன் எடுத்திருக்கியா, ஃபைபர் எடுத்திருக்கியா, அது எங்கெங்கே பிரிக்கணும், குளுக்கோஸாக மாற்றி எப்படி பிரிக்கணும், ஃப்ரக்டோஸாக மாற்றி அது எப்படி பிரிக்கணுங்கிறத பிரித்து ஃபேட்டாக மாற்றுறது, சத்தாக மாற்றுறது, நிறையா வேலைகளை அது செய்யுது. மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் அந்த கல்லீரல் அப்படிங்கிறது. அதை போட்டு படுத்துகிறோம் நம்ம, போட்டு கண்ணாபுடன்னு அதுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நைட்டு நீங்கள் நல்லா சாப்பிட்ருக்கோம், கம்மியாக சாப்பிட்டுட்டு ஒரு நல்லபடியாக நடந்துட்டு அமைதியாக ஒரு 2 மணி நேரம் கழிச்சு 1 மணி நேரம் கழிச்சு படுத்திங்கன்னா அந்த லிவர் செரித்து முடிச்சுட்டு அடுத்த வேலையில் பார்க்கும். ரிப்பேர் ஆன செல்ஸில் வந்து நார்மல் பண்ணும். ரிப்பேர் ஆன செல்ஸ் எல்லாம் நார்மல் பண்ணி லிவரை ஹெல்த்தியாக வச்சுக்கும். அது இல்லாமல் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு அது கெடி தான். எனக்கு தெரிஞ்சு தயவு செஞ்சு ஒரே ஒரு வார்த்தை தான், பசியாக குழந்தைங்களுக்கு உணர வைங்க. அதுதான் மிகப்பெரிய நம்ம வாழ்க்கையில் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்டாக கூட நான் பார்க்குறேன். பசியை உணர வைங்க. எனக்கு பசிக்குதுன்னு சொல்லணும் குழந்தை. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்கள் தான்.